காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் இன்றைய நிகழ்ச்சியிலே இன்றிலிருந்து இன்னும் சில பல தினங்களுக்கு நான் நம்முடைய தமிழ்நாட்டில் இப்பொழுது அப்படியே இரு கரைகளையும் தொட்டு ஓடிக்கொண்டிருக்கின்ற காவிரி நதி, அந்த நதி நமக்கு கிடைத்த விதத்தை பற்றியும் அந்த நதியின் பின்புலத்திலே இருக்கக்கூடிய பல புராண சங்கதிகளையும் அருமை பெருமைகளையும், அத்தோடு அந்த நதிக்கும் கங்கைக்கும் உள்ள சம்பந்தம், அத்தோடு அந்த நதிக்கும் கிருஷ்ணனுக்கும் உள்ள சம்பந்தம், அந்த நதிக்கும் சிவபெருமானுக்கும் உள்ள சம்பந்தம், இன்னும் சொல்ல போனால் அந்த நதிக்கும் நாம் ஆண்டுதோறும் மிக மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்ற தீபாவளிக்கும் உள்ள சம்பந்தம் ஆகிய இந்த சம்பந்தங்களை எல்லாம் நாம் மகா பெரியவர் வாயிலாக சிந்திக்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால ஒரு சிறு முன்னோட்டம். இன்றைக்கு ஆந்திராவிலே இருக்கிறது காளஹஸ்தி. இந்த காளஹஸ்திக்கு பலவிதமான சிறப்புகள் உண்டு. இந்த காளஹஸ்தி ஒரு பெரும் கஷேத்திரம். காளஹஸ்தியிலே இருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தொலைவிலே சப்தகிரி எனப்படுகிற திருப்பதி மலை அங்கே இருக்கிறது. ஒரு பக்கம் அந்த பக்கம் வைஷ்ணவ கஷேத்திரம், இந்த பக்கம் சைவ கஷேத்திரம். இதில் காளஹஸ்திக்கு பலவிதமான சிறப்புகள் உண்டு. குறிப்பாக நவக்கிரகங்களிலே 9 கிரகங்களில் ஒன்றான கேது எனப்படுகிற கிரகத்திற்கு உள்ள ஆதிபத்திய தலமாக அந்த தலம் கருதப்படுகிறது. அந்த தலத்தை ஒட்டி ஒரு நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த நதியின் கரையிலே ஒரு பெரிய மலை இருக்கிறது. அந்த கோவிலுக்கு போனாலே ஒரு பக்கம் நதி ஓடுறதை பார்க்கலாம், இன்னொரு பக்கம் அந்த மலையையும் நாம் பார்க்கலாம். அந்த மலை நாயன்மார்களில் ஒருவரான கண்ணப்ப நாயனாரை நமக்கு நினைவுபடுத்தும். அதே போல அந்த நதியும் வற்றாத நீரோட்டம் கொண்டு நமக்கு பலவிதமான சங்கதிகளை தெளிவுபடுத்தும்.
அந்த ஊரிலே கோவில் கொண்டிருக்கக்கூடிய காளஹஸ்தி ஈசனுடைய சன்னதியிலே ஒரு விளக்கு, அது எப்பொழுதும் அசைந்தபடியே இருக்கும். அதனால பஞ்சபூத ஸ்தலங்களிலே அதை வாயு ஸ்தலம் என்றும் அழைப்பார்கள். இப்படி அந்த ஸ்தலத்துக்கு பலவிதமான சிறப்புகள் உண்டு. அந்த தலத்திலே 1966ஆம் வருடம் நம்முடைய மகா பெரியவர் அவர்கள் அங்கே சென்று அந்த பெருமாளை வழங்கிவிட்டு அங்கே தங்கி இருக்கிறார். அப்படி அவர் தங்கி இருக்கும் பொழுது அவரை சந்திப்பதற்காக ஏராளமான வேத விற்பன்னர்கள் எல்லோரும் வந்து கூடியிருக்கின்றார்கள். அப்போ அவரை சந்திக்க வந்த ஒரு அன்பர், இன்னும் சொல்ல போனால் அவர் அப்ப தங்கியிருந்த அந்த காலகட்டம் தீபாவளிக்கு சமீபமான ஒரு காலம். வெகு சீக்கிரத்திலே தீபாவளி வர இருக்கிறது, ஒரு ஐப்பசி மாசம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு வேளையில வந்தவர் பெரியவரை தரிசனம் செய்துவிட்டு, எனக்கு உங்களிடத்திலே கேட்பதற்கு ஒரு கேள்வி இருக்கிறது அப்படின்னு சொன்னார். என்ன கேளு அப்படின்னார். பொதுவாக பெரியவர்கள் வேத விற்பனர்களை சந்திக்கும் பொழுது அந்த சந்திப்பிலே பல ரசமான விஷயங்கள் நமக்கெல்லாம் கிடைக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் மிக ஆழங்கால் பட்டவர்கள். அதே நேரத்தில் அவர்களுக்குள்ளே சில கேள்விகள், விடை தெரியாத கேள்விகள் அவர்களுக்குள்ளே இருக்கும். இன்றைக்கும் எவ்வளவோ பெரிய விஞ்ஞானிகள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாவற்றையும் கண்டறிந்து விட்டார்களா என்றால் இல்லை. சில ஆராய்ச்சிகளை பற்றி கேட்கும் பொழுது இப்பொழுதுதான் அதில் பாதி கடந்திருக்கிறேன், இன்னும் ஒரு பாதி பாக்கி இருக்கிறது, அது எப்பொழுது வசப்படும் என்று தெரியாது, ஆய்வு நடந்து கொண்டே இருக்கிறது, பெரும் சவாலாக இருக்கிறது என்றெல்லாம் நாம் சொல்லுவதை பார்த்திருக்கிறோம். அதுபோல அந்த வேத விற்பனர்களுக்கும் சில இடங்களிலே சில குழப்பங்கள் இருக்கும், சில கேள்விகள் இருக்கும். அதற்கு அவர்களிடம் ஒரு விடையும் இருக்கும். ஆனால் அந்த விடை ஒரு பூரண திருப்தியை தந்திராத ஒன்றாக, இதைவிட சிறந்த ஏதாவது ஒன்று இருக்குமா அப்படிங்கிற கேள்வி எல்லாமும் இருக்கும். பெரியவரை சந்தித்த அந்த வேத விற்பனரிடம் கூட அப்படி ஒரு கேள்வி. அவர் என்ன கேட்டார்னா, பெரியவா, இந்த மாதிரி அடுத்த வாரம் தீபாவளி வருது. தீபாவளி என்று சொன்ன பொழுது, சொல்லும் பொழுதே கங்கா ஸ்நானம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் முதலில் நினைவுக்கு வருகிறது. ஏனென்றால் அன்றைக்கு நாம் யாரை சந்தித்தாலும் கங்கா ஸ்நானம் ஆச்சா அப்படின்னு கேட்கணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது.
கட்டாயம் கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லுகிறது. அப்படி கேட்கப்படும் பொழுது அதை யாரிடம் கேட்கிறோமோ அவர்கள் பதிலுக்கு என்ன சொல்லுவார்கள்? எனக்கு ஆகிவிட்டது, உங்களுக்கு ஆயிற்றா என்று அவரும் கேட்பார். ஆயிற்று அப்படின்னு சொன்ன மாத்திரத்திலே இரண்டு பேருமே குளித்துவிட்டு மடியோடு அவர்கள் தீபாவளி கொண்டாட தயாராகிவிட்டார்கள் அப்படிங்கிறது அதிலிருந்து தெரிய வரும். நாம் அன்றைக்கு யாரை சந்தித்தாலும் சரி, நம்முடைய உறவினர்கள், உற்றார்கள், நண்பர்கள், அக்கம் பக்கத்தவர்கள், அவர்களிடம் இந்த கேள்வியை கேட்க வேண்டும். அவர்களும் பதிலுக்கு ஆயிற்று என்று சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி இது எதற்காக இப்படி கேட்கணும் எனக்கு புரியல. தீபாவளி அன்னைக்கு அந்த வார்த்தையே தீப ஒளி, தீபாவளி வந்தாச்சா அப்படின்னு கேட்கலாம், புது துணி வாங்கியாச்சா கேட்கலாம், பட்டாசெல்லாம் வெடிச்சாச்சா கேட்கலாம், நிறைய என்ன இனிப்புக்கள் பண்ணீர்கள் அப்படின்னு கேட்கலாம். இப்படி தீபாவளியை தொட்டு சந்தோஷமாக நாம் சிந்திப்பதற்கும் கேட்பதற்கும் நிறைய சங்கதிகள் இருக்கும் பொழுது கங்கா ஸ்நானம் ஆயிற்றா அப்படின்னு சொல்லிட்டு கங்கையை தொட்டு எதற்கு ஒரு கேள்வி, எனக்கு அது புரியவில்லை. அப்படியே ஒருவேளை அன்றைக்கு கங்கையிலே நாம் ஸ்நானம் செய்ததாகவே வைத்துக் கொள்வோமே. தினந்தோறும் காவேரிக்கு போகிறோம், கங்கைக்கு பக்கத்தில் இருக்கிறவர்கள் கங்கைக்கு போகிறார்கள், காவிரிக்கு பக்கத்தில் இருக்கிறவர்கள் காவிரிக்கு போகிறார்கள், யமுனைக்கு பக்கத்தில் இருக்கிறவர்கள் யமுனைக்கு போகிறார்கள், திருநெல்வேலியிலே தாமிரபரணிக்கு பக்கத்தில் இருக்கிறவர்கள் தாமிரபரணி ஆற்றுக்கு குளிக்கப் போகிறார்கள். குளிக்கச் செல்லுவதும் குளித்து விட்டு வருவது என்பதும் அன்றாடமான ஒரு வாடிக்கை. அப்படி இருக்கும் பொழுது அவரை பார்த்து தாமிரபரணி ஸ்நானமாச்சா, காவேரி ஸ்நானமாச்சா அப்படின்லாம் நம்ம கேட்கறது இல்லையே. எங்கள் ஆற்றுக்கு போய் குளிச்சுட்டு வர போல் இருக்கு என்று தானே நாம் அவர்களை பார்த்து கேட்போம். அதை கூட கேட்க தேவையில்லையே. ஆனால் இங்கே கட்டாயமாக கேட்க வேண்டும், அவர்கள் ஆயிற்று என்று சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கே, அழுத்தமாக சொல்லப்பட்டிருக்கிறதே, என்ன காரணம் பெரியவா, எனக்கு அது புரியவில்லை அப்படின்னார். உடனே பெரியவர்கள் புன்னகையோடு, ஏன் தீபாவளிக்கும் கங்கைக்கும் சம்பந்தம் இருக்க முடியாது என்று நினைக்கிறாயா அப்படின்னு ஒரு முதல் கேள்வியை சிரித்து கொண்டே கேட்டார். அதற்கு பிறகு தீபாவளி கிருஷ்ண பரமாத்மா நரகாசுரனை கொன்றதால் ஏற்பட்ட ஒரு பண்டிகை. கங்கையோ பரமேஸ்வர சம்பந்தம் உள்ளது. அதாவது கங்கைக்கு யாரோட சம்பந்தம் அப்படின்னு சொன்னா சிவபெருமானோட சம்பந்தம். ஆனா தீபாவளி கிருஷ்ணனோட சம்பந்தம். அப்படி இருக்கும்போது கிருஷ்ணனுக்குன்னு ஒரு நதி இருக்கு, அது யமுனை நதி. அப்படி இருக்கும் பொழுது அவனுக்கு வந்து யமுனா தீர விகாரி அப்படின்னு ஒரு பேரும் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அவனை தொட்டு அவனால் உண்டான பண்டிகைக்கு யமுனா ஸ்நானமாச்சா அப்படின்னு கேட்கறத விட்டுட்டு கங்கா ஸ்நானமாச்சா அப்படின்னு கேட்கறது அப்படிங்கிறது உனக்கு ரொம்ப ஒரு வித்தியாசமாகவும் இருக்கு, இதுக்கு பின்னாடி ஏதோ இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கேள்வி தோன்றுறது இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்டவரை பார்த்து திருப்பி கேட்டார் நம்முடைய பெரியவர். உடனே அவர் அமைதியாக அதை ஆமோதித்தார். அப்புறம் பெரியவர் தொடர்ந்தார், அது இருக்கட்டும், தீபாவளிக்கு நாம் எல்லோரும் கங்கா ஸ்நானம் பண்ணுகிறோம் என்றால் அதற்கு காரண புருஷரான கிருஷ்ணர் அன்றைக்கு காவேரி ஸ்நானம் பண்ணினார் என்று நீ கேள்விப்பட்டிருக்கிறாயோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்தில் தன்னை கேள்வி கேட்ட வேத விற்பனரிடம் பெரியவர் ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். இதெல்லாம் எங்க தெரியுமா? நான் சொன்னேனே காளஹஸ்தி, அந்த காளஹஸ்தியிலே அவர் முகாமிட்டிருந்த பொழுது 1966ஆம் வருடம் நடந்த சம்பவம். இந்த சம்பவத்தின் பொழுது இரா கணபதி அவர்கள் தெய்வத்தின் குரல் நூலை மகா பெரியவருடைய வாயிலே இருந்து வந்த அத்தனை கருத்துக்களையும், அவர் சொன்ன அத்தனை கதைகளையும், அவர் சொன்ன அத்தனை உபதேசங்களையும் கேட்டு, அருகிலிருந்து கேட்டு பதிவு செய்து வைத்து அதை ஒரு புத்தகமாக எழுதி அந்த புத்தகத்தை வானதி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. ஒரு பெரிய பாக்கியத்துக்கு உரியவர் கணபதி. அந்த கணபதி அன்றைக்கு அங்கே இருந்திருக்கிறார். அதனால தான் அவரால் துல்லியமாக கால நேரத்தோடு இந்த விஷயத்தை சொல்ல முடிகிறது. இப்போ இதில் ரொம்ப முக்கியமாக நமக்கு தெரிய வேண்டியது என்னன்னா, இந்த கேள்வியை தொட்டு நாம் தெரிந்து கொள்ள பல சங்கதிகள் இருக்கின்றன. ஒன்று காளஹஸ்தி. அந்த காளஹஸ்தியில தான் இந்த கேள்வி கேட்கப்பட்டது. அதனால காளஹஸ்திக்கு ஒரு சிறப்பு இருக்கு. காளஹஸ்திக்கும் பெரியவருக்கும் ஒரு நினைத்து, அதாவது நம்ம நினைத்து நெகிழக்கூடிய ஒரு சம்பவ தொடர்பும் ஒன்று இருக்கிறது. ஆக அதை முதல்ல சிந்திக்கணும். அதற்கு அடுத்து கங்கா ஸ்நானம் ஆச்சா அப்படிங்கிற அந்த கேள்வி பெரியவரே சொன்னது போல கங்கைக்கும் சிவனுக்கும் தான் சம்பந்தம், கிருஷ்ணனுக்கும் யமுனைக்கும் தான் சம்பந்தம். ஆனால் அப்படி இருக்க மாற்றி இங்கே இப்படி ஒரு கேள்வி. இது போக பெரியவர் அவர்கள் இன்னொரு கேள்வியை கேட்கிறார். காவேரியில கிருஷ்ணன் நீராடி இருக்கிறான் தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேற கேட்டிருக்கார். பாருங்களேன், ஒரு கேள்வி ஒருவர் பெரியவரிடம் கேட்க போக அதற்குள்ளே நாம் தெரிந்து கொள்ளுவதற்கும் புரிந்து கொள்ளுவதற்கும் எத்தனை எத்தனை அடுக்கான விஷயங்கள் இல்லையா? இதுல முதல் விஷயமாக காளஹஸ்தி. அந்த காளஹஸ்தியினுடைய சிறப்பை முதல்ல பெரியவருக்கும் காளஹஸ்திக்குமான அந்த தொடர்பு, அந்த சிறப்பு, இவைகளை சொல்லிவிட்டு அதற்கு பிறகு நான் தீபாவளி கங்கா ஸ்நானமாச்சா அப்படிங்கிற அந்த விஷயத்துக்குள்ளே வருகிறேன். நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.